ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அண்மையில் மறைந்த குத்துச்சண்டை வீரர் முகமது அலி அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் அழைப்பின் பேரில் சென்னைக்கு வந்திருக்கிறார். ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் குத்துச்சண்டை போட்டி. இருபதாயிரம் பேர்களுக்கு மேல் மக்கள் கூட்டம். போட்டி நடந்து முடிந்தது. முகமது அலிக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய எம்ஜிஆர் கேட்டார், எங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறீர்கள், ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள் என்று. அதை தருவதில் தான் எங்களுக்கு முழுமையான சந்தோஷம் இருக்கிறது என்றார். ஒரு முடிவுக்கு வந்த முகமது அலி ஒரு முதலமைச்சரிடம் போய் இது எப்படி கேட்பது என்று கொஞ்சம் தயங்க, பரவாயில்லை, எதுவானாலும் தயங்காமல் கேளுங்கள் என்றாராம் எம்ஜிஆர். முகமது அலி கேட்டுவிட்டார், சென்னையில் மீன் உணவு ரொம்ப டேஸ்டா இருக்கும் என்கிறார்களே, அது எங்கே கிடைக்கும்? இதை கேட்டவுடன் சிரித்த எம்ஜிஆர் அவர்கள் தகவல் அனுப்பினார். வஞ்சிர மீன் வறுவல், மீன் குழம்பு, வேக வைத்த முட்டை குழம்பு, இறால் ஃப்ரை, சிக்கன் வறுவல், வெள்ளை சாதம், பாயாசம் எல்லாம் வந்து சேர்ந்தது. அத்தனை வகைகளையும் மொத்தமாக ஒரு பிடி பிடித்த முகமது அலியிடம் எம்ஜிஆர், நன்றாக சாப்பிட்டீர்களா, திருப்தியாக இருந்ததா என்று கேட்க முகமது அலி முழு திருப்தியுடன் தலையாட்டியபடி சொன்னாராம், ஓ, ரொம்ப ரசிச்சு சாப்பிட்டேன், எந்த ஹோட்டல் சாப்பாடு இது என்று. அதற்கு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு புன்னகையோடு, என்னை கவர்ந்த குத்துச்சண்டை வீரர் நீங்கள், உங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடா? முகமது அலி எதுவும் புரியாமல் எம்ஜிஆரை பார்க்க, தொடர்ந்த எம்ஜிஆர் அவர்கள், எல்லாமே என் ராமவரம் வீட்டில் வைத்து என் மனைவி ஜானகியின் மேற்பார்வையில் மணி என்பவர் உங்களுக்காகவே ஸ்பெஷலாக தயார் செய்தது என்று சொன்னார். நெகிழ்ந்து போய் எம்ஜிஆரின் கைகளை பிடித்து கொண்ட முகமது அலி, நான் இந்த உலகத்தில் எங்கே போனாலும் இந்த விதவிதமான உணவை தர ஆயிரம் பேர் காத்திருக்கிறார்கள். ஆகவே எல்லாமே சுவையானதுதான். ஆனா நீங்க அளித்த உணவில் மட்டும் சுவையை விட கூடுதலாக இருந்தது உங்கள் அன்புதான். இதை என்னால் மறக்கவே முடியாது. முகமது அலி இப்படி சொன்னதும் எம்ஜிஆரும் நெகிழ்ந்துதான் போனார்.